Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினோராவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கூகா என என் கிளை கூடி அழப்போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே என்பதாகும். முதலில் பாடலின் பதவுரை குறித்து சிந்திப்போம். நாக அச்சல நாககிரியாகிய திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளி உள்ளவரே, வேலவ வேலாயுத கடவுளே, நாலு கவி தியாகா ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தார கவி என்ற நாற்கவிகளை பாடும் திறத்தை தந்து அருள்பவரே, சுரலோக சிகாமணியே, தேவலோகத்து சிகாமணியாக விளங்குபவரே, என் கிளை கூடி எனது சுற்றத்தார் ஒன்று கூடி கூ கா என அழ கூகா என்று ஓலமிட்டு அழும்படி போகாவகை இறந்து போகாத வண்ணம் மெய்ப்பொருள் பேசியவா உண்மை ஞானப் பொருளை அடியேனுக்கு உபதேசித்த அற்புதம்தான் என்னே. திருச்செங்கோட்டு வேலவரே, ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் என்ற நான்கு வகையான கவிகளை பாடும் ஆற்றலை அடியார்க்கு வழங்குபவரே, தேவலோகத்துக்கு தலைவரே, என் உறவினர் ஒன்று கூடி கூகா என்று கதறி பதறி அழுமாறு அடியேன் இறந்து போகா வண்ணம் உண்மை ஞானப் பொருளை உபதேசித்த உமது கருணை திறம்தான் என்னே என்று இப்பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்ந்து இப்பாடலுக்கான விரிவான விளக்கத்தை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் கூகா என என் கிளை கூடி அழப்போகா வகை என்பதாகும். உயிர் பிரிகின்ற போது உறவினர் ஒன்று கூடி சுற்றியிருந்து கூகா என ஓலமிட்டு அழுவது கண்கூடாக உள்ள உண்மை. ஆனால் அதனை நாம் மறந்து விடுகின்றோம். இறப்பு என்ற ஒன்று உண்டு என்பதை மறப்பதை காட்டிலும் கேடு மற்றில்லை என்று கம்பநாடர் கூறுகின்றார். இறப்பென்னும் மெய்மையை இம்மை யாவர்க்கும் மறப்பென்னும் அதனின் மேல் கேடு மற்றுண்டோ என்கிறார் கம்பநாடர்.
தொடரும் சொற்றொடர் மெய்ப்பொருள் பேசியவா என்பதாகும். முன்னே எட்டாவது பாடலில் கூறியவாறு அடிகளார் ஆறுமுகப் பெருமான் தனக்கு உபதேசித்த அருள் திறத்தை வியந்து பாராட்டுகின்றார். சிவஞானிகட்கு காலபயம் இல்லை என்பதை திருமூலர் திருமந்திரத்திலும் கூறுகிறார். நமன் வரின் ஞானவாள் கொண்டே எரிவன், சிவன்வரின் தானுடன் போவது திண்ணமே. பலம் வரும் வல்வினை பண்டே அறுத்தேன், தவம் வரும் சிந்தைக்குத்தான் எதிராரே என்கிறார் திருமூலர். அவமே பிறந்த எனை இரவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே என்று திருப்புகழிலும் அருணகிரிநாதர் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் நாகாச்சல என்பதாகும். நாகாச்சலம் என்பது திருச்செங்கோடு. இம்மலை செந்நிறமாக இருந்ததால் செங்கோடு எனவும் நாக வடிவில் விளங்குவதால் நாககிரி எனவும் பெயர் பெற்றது. கொடிமாடச் செங்குன்றூர் என்று தேவாரத்தில் வரும். அக்காலத்தில் அடியார்க்கு உற்ற நச்சு காய்ச்சல் தீர ஆளுடை பிள்ளையார் அவ்வினை கிவ்வினை என்ற அருட்பதிகம் பாடி அருளினார். இத்தலத்தில் சிவபெருமான் அர்த்தநாரியாக காட்சி தருகின்றார். சிவமூர்த்தியின் திருவுருவும் வேலவர் திருவுருவும் நவபாஷாணத்தால் ஆகிய வெண்மை வடிவங்கள். நாகாச்சலம் என்பதை சேஷகிரி எனக் கொண்டு திருவேங்கடம் என்று கூறுவாரும் உளர். தொடரும் சொற்றொடர் நாலு கவி தியாகா என்பதாகும். செந்தமிழ் பரமாச்சாரியார் ஆகிய செவ்வேட் பெருமான் தன்னுடைய அடியார்கட்கு நாலு கவிகளையும் பாடும் கவித்திறத்தை வழங்கி அருள் புரிவார். முதலில் நாம் ஆசுகவி என்றால் என்ன என்று சிந்திப்போம். ஆசு என்றால் விரைவு என்ற பொருளாகும். கொடுத்த பொருளை அடுத்த பொழுதில் பாடும் பாட்டு ஆசுகவி ஆகும். பொருள், அடி, பா, அணி முதலியன கொடுத்த உடனே அவைகள் பொருந்த பாடுவதாகும். தொடர்ந்து மதுர கவி குறித்து சிந்திப்போம். இனிமை பெருகப் பாடும் கவி. பொருட்செல்வம், சொல்லாற்றல், தொடை, தொடை விகற்பம், செறிய உருவகம் முதலிய அலங்காரத்தோடு இனிய ஓசை பயப்ப ஆராய்வோர் மனங்கட்கு அமுதம் போல் தித்திக்கப் பாடுவது மதுர கவியாகும். தொடர்ந்து சித்திர கவி குறித்து சிந்திப்போம். சித்திரத்தில் அமைத்ததற்கு ஏற்ப பாடும் இறைக்கவியாகும்.
மாலை மாற்று, சக்கரம், சுழிகுலம், ஏகபாதம், ஏழு கூற்றிருக்கை, காதைக்கரப்பு, கரந்துரை, தூசங்கொழல், வாவன் ஞாற்று, பாதமயக்கு, பாவின் புணர்ப்பு, கூட சதுக்கம், கோமூத்திரி, ஓரெழுத்தினம், ஒற்றெழுத்து தீர்ந்த ஒரு பொருட்பாட்டு, சித்திரப்பா, விசித்திரப்பா, விகற்படை, வினாவுத்தரம், சருப்பதோ பத்திரம், எழுத்து, வருத்தனம் முதலியன சித்திரக்கவியில் அடங்குகிறது. நிறைவாக வித்தாரக் கவி குறித்து சிந்திப்போம். விரிவாகப் பாடும் பிரபந்தமே வித்தாரக் கவியாகும். மும்மணிக் கோவை, பண்மணி மாலை, மரம், கலிவெண்பா, தசாங்கம், மடலூர்தல், இயல், இசை, நாடகம், பல்வகை கவி, கூத்து, கிரீடை, பாடாண்டத்துறை, வகுப்பு, விருத்தக்கவி முதலியவற்றை விரித்துப் பாடுவது வித்தாரக் கவியாகும். இந்த நான்கு கவிகளை அருளுவதோடு அன்றி ஏனைய அறுபத்து நான்கு கலைகளையும் வழங்க வல்லவர் முருகவேள். அறிவும் அரிதத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமை பொழுதில் வாழ்வித்த வேதியனும் என்று வேடிச்சிக் காவலன் வகுப்பு கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் சுரலோக சிகாமணியே என்பதாகும். தேவலோகத்து முடிமணியாக விளங்குபவன் முருகன் என்பதையே இச்சொற்றொடர் குறிக்கிறது. வேல்பெருமான் மரணமில்லா பெருவாழ்வு தந்த கருணை ஆச்சரியமானது என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பனிரெண்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் பதினோராவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.